டிட்வா புயல் காரணமாக கடல் கொந்தளிப்புடன் காணப்படுவதால் தரங்கம்பாடி கடற்கரைக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. டிட்வா புயல் காரணமாக கடல் கொந்தளிப்புடன் காணப்படுவதால் தரங்கம்பாடி கடற்கரைக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சுந்தரமூர்த்தி இணைகிறார். வணக்கம் சுந்தரமூர்த்தி, விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் மாலதி. வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள டிட்வா புயல் சின்னம் காரணமாக Mayiladuthurai மாவட்டத்தில் பரவலாக பலத்த மழை பெய்து வருகிறது. கடந்த 2 நாட்களாக மழை பெய்து வரும் நிலையில் நேற்று இரவு துவங்கிய மழை விடிய விடிய பெய்து வருகிறது. மேலும் Mayiladuthurai மாவட்டத்தில் கடற்கரைகளில் கடல் சீற்றம் கடுமையாக காணப்படுகிறது. அலைகள் 8 அடி உயரம் வரை சீறி பாய்கின்றன. குறிப்பாக சொல்ல போனோம் என்றால் தரங்கம்பாடி புகழ்பெற்ற டேனிஷ் துறைமுகமாக விளங்கிய தரங்கம்பாடி கடற்கரையில் கடல் அலை கடும் சீற்றத்துடன் காணப்படுகிறது. இதன் காரணமாக கடற்கரைக்கு செல்ல வேண்டாம் என்று காவல்துறை அறிவுறுத்தியுள்ளது. சுற்றுலா பயணிகள் இன்று கடற்கரைக்கு செல்லவும் சுற்றுலா மாளிகை அங்கு உள்ள டேனிஷ் கோட்டை ஆகியவற்றை சுற்றி பார்க்கவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் நீர்நிலைகளுக்கு அருகில் செல்ல வேண்டாம் என்றும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதேபோல் மற்றொரு புகழ்பெற்ற சுற்றுலா தலமான பூம்புகார் கடற்கரை பகுதிக்கும் பொதுமக்கள் செல்வதற்கு காவல்துறை தடை விதித்துள்ளது. பொதுமக்கள் நீர்நிலைகளுக்கு அருகில் செல்லாமல் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். மாலதி.
சுந்தரமூர்த்தி, தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி.